வணக்கம். ஜூலை 15, 2024 திங்கட்கிழமை காலை 10 மணியளவில் கீழ்விசாரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி அலுவலகம் எதிரில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 122ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழாவும் அன்னதானம் வழங்கும் விழாவும் நடைபெற்றது. நகர தலைவர் அப்துல் ஷுக்கூர், ஆற்காடு நகர தலைவர் SPRA John, Arcot வட்டார தலைவர் SM Veerappa, மாவட்ட பொதுச் செயலாளர் ஆனந்தன், மாவட்ட செயலாளர்கள் தீபன், நிர்மல், ஆயிலம், ஜெகதீஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட தலைவர் சி. பஞ்சாட்சரம் அவர்கள் தலைமையில் மாவட்ட துணைத் தலைவர் ஜி. விநாயகம் அவர்களும் மாவட்ட செய்தி தொடர்பாளர் மாநில பொதுக்குழு உறுப்பினருமான எஸ். அண்ணாதுரை அவர்களும் அன்னதான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்கள். மாவட்ட சிறுபான்மை துறை தலைவர் KO Nishad Ahmed கொடியேற்றினர். ஆற்காடு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ஆர். கேசவன், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் INTUC Prakash, Mecheri Panneerselvam, Visaram Ammanullah Baqavi, Ranipet நகர செயல் தலைவர் ஆர். குப்புசாமி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் INTUC Renu நகர செயலாளர் பூபாலன், கே. மோகன், பிச்சாண்டி ஆகியோர் கலந்து கொண்டனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் காண அரசியல் சிந்தனை யூடியூப் சேனலை காண தவறாதீர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.